அன்பிற்கினிய செம்மொழி சிற்பின் நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது ஆடிப்புற நாயகி ஆண்டாள் ஆம் ஆடிப்புரத்து அன்று அவதரித்த ஆண்டாளின் சிறப்புகளை பற்றி இன்று பார்க்க இருக்கிறோம் ஆண்டாள் அவதரித்த ஆடிப்புற நாள் தலங்கள் அனைத்திலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது ஆடி மாதம் முழுவதும் தமிழக கோவில்கள் ஆடி மாதம் முழுவதும் தமிழக கோவில்கள் திருவிழா போல் கட்டியிருக்கும் ஆடி செவ்வாய் வெள்ளி ஞாயிறு என்ற வரிசையில் ஆடி அமாவாசை அடுத்து வரும் மிகப்பெரிய அம்மன் விழா ஆடிபுரமாகும் மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டால் ஆடிபுரத்தில் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன இந்த ஆண்டாள் நாச்சியார் மனிதர்களைப் போல பிறப்படுத்தவர் இல்லை அவர் பெருமாளுக்கு சேவை செய்து கொண்டிருந்த பெரியாழ்வார் வளர்த்த நந்தவனத்தில் துளசி செடியின் கீழ் தோன்றியவர் அந்த தாயாரை அன்போடும் பண்போடும் வளர்த்து வந்த பெரியாழ்வார் தினமும் அதிகாலையில் பூக்களை பறித்து அதனை மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு அளிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தார் அப்படி பெருமானுக்கு கொடுத்து அனுப்பும் மாலைகளை அதற்கு முன்பாகவே அணிந்து பார்ப்பதை வழக்கமாக வைத்திருந்தால் ஆண்டாள் பல நாட்களாக நடைபெற்று வந்த இந்த செயலை ஒரு நாள் பெரியாழ்வார் பார்த்துவிட்டார் இறைவனுக்கு சாற்றும் மாலையை இப்படி அசுத்தம் செய்துவிட்டாயே என்று ஆண்டாளை கடிந்து கொண்டார் பின்னர் இறைவனிடம் மனமுறுகி மன்னிப்பும் கேட்டார் அன்று இரவு பெரியாழ்வாரின் கனவில் தோன்றிய பெருமாள் எனக்கு ஆண்டால் கொடுத்த மாலையையே தர வேண்டும் என்றார் அப்பொழுதுதான் ஆண்டால் சாதாரண பிள்ளை இல்லை அவர் தெய்வ குழந்தை என்பது பெரியாழ்வார்க்கு தெரிய வந்தது ஆண்டால் திருமண வயதை அடைந்ததும் அவரை பெருமாளின் கட்டளைப்படி திருவரங்கம் அழைத்துச் சென்றார் பெரியாழ்வார் அங்கு அரங்கநாதரிடம் ஒளியாக கலந்துவிட்டார் ஆண்டாள் நாச்சியார் சூடிக் கொடுத்த சுர என போற்றப்படும் ஆண்டாள் அவதரித்த நாள்தான் ஆடிப்பூர நாள் அந்த நன்னாளில் அனைவரும் ஆண்டாளுடைய அருளை பெறுவோமாக தலங்கள் அனைத்திலும் சிறப்பாக ஆடிப்புற திருநாள் கொண்டாடப்படுகிறது இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை ஆடிப்புற விழா நடைபெறுகிறது ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் அன்றைய தினம் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறும் திருமணமாகாத பெண்கள் ஆடிப்புற நாளில் இருந்து ஆண்டாளை வணங்கினால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம் அதேபோன்று மனதில் நினைத்த நல்ல கணவனை இந்த நாளில் விரதமிருந்து பெறலாம் வாழ்க்கை சிறக்கவும் வாழ்வில் ஒளிபெறவும் துன்பம் இல்லாமல் இருக்கவும் நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும் ஆடிப்புற நாளில் ஆண்டாளை வணங்கி பெருமை பெறுவோமாக நன்றி